நண்பர்களே, இந்த கேள்வியை பாருங்கள். 2 ரூபாய் மற்றும் 5 ரூபாய் நாணயங்கள் மொத்தமாக ரூபாய் 220 மதிப்புடையன. மொத்தம் வந்து 80 நாணயங்கள் உள்ளன எனில் 5 ரூபாய் நாணயங்கள் எத்தனை உள்ளன? நண்பர்களே, மொத்தம் 80 நாணயங்கள் உள்ளன. அதில் வந்து 2 ரூபாய் நாணயங்கள் எண்ணிக்கை வந்து தெரியாது, அதனால் வந்து அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி 5 ரூபாய் நாணயங்கள் எண்ணிக்கையும் நமக்கு தெரியாது, அதை வந்து ஒய்ன்னு வச்சுக்கலாம். இப்போ மொத்த நாணயங்கள் 80 உள்ளதா? அப்போ வந்து x plus y equal to 80. அதாவது 2 ரூபாயும் 5 ரூபாய் நாணயங்கள் மொத்தம் வந்து 80 உள்ளன. இதை வந்து ஒன்றாவது ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கலாம். மொத்த ரூபாயின் மதிப்பு நண்பர்களே 220 ரூபாய் வந்து உள்ளன. அப்போ வந்து 2 ரூபாய், அதாவது 2 ரூபாய் மற்றும் எக்ஸ் அதனுடைய எண்ணிக்கை 5 ரூபாய் இரண்டும் சேர்த்து மொத்தமாக 220 ரூபாய் மதிப்பிலான ரூபாய்கள் உள்ளன. இதை வந்து இரண்டாவது ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கலாம். நண்பர்களே, எக்ஸ் அல்லது ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, இரண்டு ஃபார்முலாலும் எக்ஸ் அல்லது ஒய்யின் மதிப்பை ஒரே மாதிரி கொண்டு வந்து இந்த இரண்டுக்கும் வேறுபாடு கண்டுபிடிச்சோம்னா நம்ம வந்து எக்ஸ் அல்லது ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, சமன்பாடு 1 வந்து இரண்டால் பெருக்கணும்னா நமக்கு வந்து 2x plus 2y equal to 160 கிடைக்கும் நண்பர்களே. இதை வந்து மூணாவது சமன்பாடாக நம்ம வச்சுக்கலாம். நண்பர்களே, இரண்டாவது சமன்பாட்டிலிருந்து மூன்றாவது சமன்பாட்டை கழிக்க நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா 2x plus 5y equal to 220, 2x plus 2y equal to 160. இதை நம்ம கழிச்சோம்னா நண்பர்களே நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தோம்னா இது வந்து 60 கிடைக்கும். இந்த 2x 2xக்கு அடிச்சிடலாம். 5yலேருந்து 2y அடித்தோம்னா நமக்கு வந்து மீதி 3y கிடைக்கும். நண்பர்களே, இப்போ ஒய்யின் மதிப்பு கண்டுபிடிக்க என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா y is equal to 60/3. இந்த 3 60ஆல் அடித்தோம்னா நமக்கு வந்து 20 கிடைக்கிறது. அப்போ ஒய்யின் மதிப்பு 20 நண்பர்களே. 5 ரூபாயின் மதிப்பு வந்து 20 எண்ணிக்கையில் உள்ளன. இந்த ஒய்யின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிட்டோமானால் நமக்கு வந்து எக்ஸின் மதிப்பு கிடைக்கும். எக்ஸின் மதிப்பு நண்பர்களே 60 ஆகும்.